Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வாழைக்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு 3 வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. எடுத்து தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எப்படி கட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு வாழைக்காவை ரெண்டாக நறுக்கிட்டேங்க. நறுக்கிட்டு இப்போ அதை 2 துண்டாக நறுக்கி ஒரு மூணு இதாக கீறிக்கலாங்க. இது நல்லாயிருக்கும், மீன் மாதிரியே இப்படி கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து வாழைக்காய் எப்பயுமே கட் பண்ணிவிட்டு உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லாட்டி கருத்துருங்க. இங்கே பாருங்கள், நான் இப்போ எல்லாமே கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி தண்ணியில் போட்டாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து லைட்டாக அவிச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப அவிச்சிடக்கூடாது, வாழைக்காய் எப்பயும் குழஞ்சிரும். அதனால் வந்து இப்போ நான் லைட்டாக தான் அவிச்சு எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ வடைச்சட்டியில் தாங்க நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறலாங்க. எப்பயுமே வாழைக்காய் வேக வைக்கல உப்பு போட்டு வேக வைங்க, கொஞ்சம் நல்லா உப்பு இழுத்துக்கிறோம், அதில் நல்லாயிருக்கும் அப்போ தான். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வரையில் தாங்க நம்ம வாழைக்காவை சேர்க்கணும். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ வாழைக்காவை சேர்த்தாச்சு. சேர்த்து வந்து லைட்டாக ஒரு கிளறு தாங்க கிளறணும். கிளறி விடையில் வந்து நம்மளுக்கு கொதி வர ஆரம்பிக்கணும். அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், நான் போட்டு கிளறி விட்டுக்கிட்டே தான் இருக்கேன், இல்லாட்டி அது வந்து குழஞ்சிருங்க. அதில் வந்து ஒரு மாதிரி இது திப்பி திப்பியாக வர மாதிரி இருக்கும். அது ஒரு மாதிரி சக்கை மாதிரி இருக்கும், அது எடுத்துடணும். அதுக்காக தான் இந்த மாதிரி இப்படி வேக போடுறோம். இங்கே பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தண்ணியெல்லாம் இருத்துட்டு வாழைக்காய் எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ இந்த வாழைக்காயை வந்து இதுக்கு மேலே கொதிக்க வச்சோம்னா குழஞ்சிருங்க. அதனால தான் இப்போ ஒரு கொதி வரையிலேயே நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து லைட்டாக இப்போ ஆறட்டும். இங்கே பாருங்கள், நல்லா குழையாமல் எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்தால் தாங்க நல்லாயிருக்கும். குழஞ்சிருச்சுன்னா நம்ம வறுக்கையில் வந்து தூள் தூளாக போயிடும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இது கூடவே வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறலாங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாம். இது காரத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. இது வந்து தனி மிளகாத்தூள் இல்லை, இதில் மிளகு சீரகம் மஞ்சளும் சேர்த்து தாங்க அரைச்சிருக்கேன். இதெல்லாம் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா மசாலா பரட்டையிலே வந்து ரொம்ப இறுகலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பெசரி வச்சுக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு மசாலா வந்து நல்லா சாரும் அதில். இப்போ வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். வறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றினா தான் நல்லாயிருக்குங்க. இப்போ எண்ணெய் வந்து லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காயெல்லாம் சேர்த்துடலாம்.
பாருங்கள், வாழைக்காய் வந்து நம்ம வேக வைக்கையில கரெக்டாக எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு திரும்ப வறுக்கையிலையும் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் குழஞ்சிருச்சுன்னா நம்ம கிண்ட கிண்ட உடஞ்சிரும். அந்த மாதிரி எடுத்துடாதீங்க, ஒரு கொதி வரையிலே எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், வாழைக்காய் எல்லாமே சேர்த்தாச்சு. இதை சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விட வேண்டியதாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விடலாம். பாருங்கள், நல்லா வேகுது பாருங்கள், உடையாமல் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இது கூடவே வந்து நம்ம பூண்டு இதுக்கு தட்டி போட போகிறோங்க. அதுதான் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைக்காய் வறுவலுக்கு. இப்போ நம்ம இடிக்கிறதுல வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். பூண்டு வந்து பெரிய பல்லாக எடுத்திருக்கேங்க, ஒரு 4 பல்லு எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா இடித்து விட்டுக்கலாம். இது நம்மளுக்கு அந்த மிளகும் சோம்பு வந்து ரொம்பவே நல்லா வாசனை கொடுக்கும். இது கூட பூண்டு சேர்க்குறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுக்கு வாழைக்காய் வாய்வு வேறு, பூண்டு கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப நைஸாக இல்லாமல் திப்பி திப்பியாக தான் தட்டி எடுத்திருக்கேன். இப்போ பாதி வேக்காடாக வெந்துருச்சு நம்மளுக்கு வாழைக்காய். இப்போ இது கூடவே வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிறதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு வந்து இப்போ நான் கொஞ்சமாக உப்பு போடுறேங்க. நம்ம வாழைக்காயில் தண்ணியில் தான் உப்பு போட்டோம், அதனால் ரொம்ப இழுக்காது வாழைக்காய்க்கு. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம் உப்பு. நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சிடலாங்க. இப்போ இந்த பூண்டு போட்டிருக்கனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருந்துச்சுல்ல, அதனால கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்கும். இனிமேல் வந்து சிம்மிலே வச்சு வறுத்துடலாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். அப்படியே பரட்டி எடுக்க வேண்டியதாங்க. ரொம்ப சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சுங்க. இது எப்படி ஒரு 20 நிமிஷம் தான் ஆயிருக்கு இந்த வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.